மாண்புமிகு உறுப்பினர் ஜவாஹிருல்லா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இசைமுரசு நாகூர் ஹனீஃபாவினுடைய நூற்றாண்டை முன்னிட்டு அதற்கும் விழா நடத்தப்படும் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பயன்பாட்டின் காரணமாக இருக்கக்கூடிய வக்ஃப் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் நீண்ட காலமாக எந்த விதமான சர்ச்சைக்கும் இல்லாத இடங்களிலே இந்த பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள் இருக்கின்றது. அதற்கு ஆம், பட்டா அளிப்பதற்கு இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, பள்ளிவாசல், கபர்ஸ்தான், தர்கா, மதரசா போன்ற நீண்டகால கட்டிடங்கள் உள்ள இடங்களுக்கு பட்டா வழங்க வருவாய்த்துறை செயலாளர் வாயிலாக நில நிர்வாக ஆணையர் மற்றும் நில அளவை இயக்குநர் அவர்களுக்கு குறிப்பு கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு.